தவெக கட்சி சார்பாக மதுரையில் ஒரு போஸ்டர் இப்போ ரெண்டு நாளாக பெரிய பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லட்சத்திற்கு மேலான வாக்கு வித்தியாசத்தில் விஜய் ஜெயிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர்.
அவ்வளவு மோசடி டகால்டி. விஜய்கிட்ட கூலிக்கு மாரடிக்கக்கூடிய தன்மையில john arokiasamy என்ன பண்ணாருன்னா, யார் பயந்தாங்களோ இல்லையோ எடப்பாடி பழனிசாமி பயந்துட்டாரு. நம்ம அறிவு திறமை ஆற்றல்ல பண்றோம், அவர் கூலிக்கு மாரடிக்கிறவர். ஒரு ஃப்ராடு நியூஸ், பொய் நியூஸ் எல்லாம் இதே மாதிரி டப்பா ஃப்ராடுகள் தான். தமிழ்நாட்டில் நியாய உணர்வு கொண்ட நடுநிலையான அத்தனை பேர்களையும் நியாய உணர்வு கொண்ட அனைவரிடமும் நான் முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா,
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கு தம்பி.
தவெக கட்சி சார்பாக மதுரையில் ஒரு போஸ்டர் இப்போ ரெண்டு நாளாக பெரிய பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு லட்சத்திற்கு மேலான வாக்கு வித்தியாசத்தில் விஜய் ஜெயிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர். இந்த போஸ்டருக்கு பிறகு திரு விஜய் அவர்கள் எம்ஜிஆர் உடைய அரசியலை பின்பற்றுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. உங்களுடைய பார்வையில அதை எப்படி பார்க்குறீங்க?
இது எதுவுமே நடக்காது. அவர் கண்டஸ்ட் பண்ண போறதில்லை. ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்டாங்க, விஜய் டெபாசிட் இழப்பாருன்னு. ஏன்னா அதுக்குள்ள சூழ்நிலையே கிடையாது. டெபாசிட்லாம் இழக்க மாட்டார், ஜெயிக்கவும் மாட்டார். கண்டஸ்ட் பண்ணாதானே எல்லாம் வரும்.
ம்
உறுதியாக விஜய் இரநூறு பத்து நாலு தொகுதி கேண்டிடேட் போட போறதில்ல, அவர் கண்டஸ்ட் பண்ண போறதில்லை. அதுக்குள்ள எந்த ரேகையும் அவங்கள்ட்ட கிடையாது. ஒரு மார்க்கெட்டிங் இதுக்காக அவங்க அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுக்கு வந்து சீரியஸ் நான் ஒரு பொலிட்டிக்ஸ் கிடையாது. ஒரு காளான் மாறிப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் இதில் தான் அவங்க நடவடிக்கைகள் இருக்குது. யாராவது கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருப்பாங்களா? கட்சி ஆரம்பிச்சுட்டு யாராவது லெட்டர் பேடாக இருந்திருக்காங்களா?
இல்லை இல்லை.
இவங்க கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடாக இருந்தாங்க. இன்னைக்கு பலம் நிரூபிக்காதவர் என்னதான் இவரை பற்றி என்ன செய்தி போட்டாலும் சீமானுக்கு எட்டு புள்ளி ரெண்டு ரீல், இவர் சொல்றதெல்லாம் ரீல். இவர் வந்து தீபா ஜெயக்குமார் சசிகலா மாதிரி தான் ஜீரோ பர்சன்ட் தான் நான் நக்கல் கிண்ட கிண்டல் நையாண்டி கேலி பண்ணிட்டு இருக்கிறேன். சீரியஸான ஆட்களாக இருந்தாங்கன்னா இருபத்தி நாலுல மக்களவையில் கட்சி ஆரம்பிக்கும் போது கமல்ஹாசன் எவ்வளோ வெயிட்டான கேண்டிடேட்டை போட்டார், அதே மாதிரி வெயிட்டான கேண்டிடேட்டை போட்டு ஒரு பலத்தை காட்டியிருப்பீங்கன்னா நான் இந்த வார்த்தையை பேச முடியுமா? அப்போ அதை பற்றி அவங்க கவலைப்படலை. எம்ஜிஆர் மாதிரின்னு சொல்லுவாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்தது, எம்ஜிஆர் திண்டுக்கல்ல நின்று ஜெயித்து தான் மேலே வந்தார். விக்கிரவாண்டியில் நீ வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷன் கடையில் சரத்குமார் திருமங்கலம் மாதிரி போயிடுவான்னு நினச்சி பயந்து வேடிக்கை பார்த்துட்டு ஒதுங்கிட்டீங்க. அதுக்கு பிறகு ஈரோடு கிழக்கு வந்தது. அப்போ நான் நல்லாவே சொன்னேன், ஈரோடு கிழக்க விஜய் சென்ட்ரிக் எலெக்ஷனாட்ட ஆக்கியிருக்கலாம். பிரபல நடிகர் பாப்புலாரிட்டி பிரச்சாரம் பண்ணால் அதுக்கு ஒன்று ஒரு வேல்யூ கிடைக்கும். பெருந்துறை வந்து வைகோ சென்ட்ரிக் எலெக்ஷன் ஆச்சு. பெருந்துறையில் இருபத்தி சதவீத வாக்கு வைகோ பெற்றார். அதே அண்ணன் வைகோ வந்து ஜெனரல் எலெக்ஷனில் ஆறு சதவீதம் தான் பெற்றார். அப்போ இது உங்களுக்கு ஒரு பூஸ்டா கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு ஜெனரல் எலெக்ஷனுக்கு ஒரு பூஸ்டரை கொடுக்கும், நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும், நீங்கள் ஒரு ஃபோர்ஸ் காட்டிரும் அப்படிங்கிற கருத்தை நான் முன் வச்சு நிற்க சொன்னேன். நீங்க களத்துக்குள்ள சீமானோட கீழே போயிருவோங்கிற அச்சத்துல களத்தை விட்டு ஓடிட்டீங்க.
அப்ப இது கோழைத்தனமான ஒரு செயல். ஃபைட் பண்ணா சீமானு கீழே போயிருவோம்னு ஃபைட் பண்ணாமலே விட்டுட்டு ஓடிட்டீங்க. இதுதான் உங்களோட அரசியல் நடவடிக்கை. இருபத்தாறுல எல்லாம் பார்த்து விடுவங்கிறதெல்லாம் சும்மா போய் மாய்மாலம். நீங்க இந்த மூணையும் ஸ்கிப் பண்றதுக்கு நீங்க சொன்ன நுண்டி குதிரைக்கு சறுக்குன சாக்கு, ரங்கராஜ் பாண்டே, சவுக்கு சங்கர் போன்ற காதுல பூ சுத்தின யூடியூபர்ஸ் மத்தியில அந்த பூவை சுத்திக்கிட்டே இருக்கலாம். எங்களுக்கு இருபத்தாறு தான் மெயின், இருபத்தாறு தான் மெயின்னா இங்க வந்து பிளாப் ஆயிட்டு ஆயிரம் அச்சத்துல பிளாப் ஆனா இருபத்தாறுல பேரம் பேச முடியாதுன்னு நீங்க மக்களவையை ஸ்கிப் பண்ணீங்க, விக்கிரவாண்டியை ஸ்கிப் பண்ணீங்க, டாப் ஆஃப் ஆல் ஈரோடு கிழக்க ஸ்கிப் பண்ணியிருக்காண்டா. விக்கிரவாண்டியை ஸ்கிப் பண்ணாவது நான் ஓரளவு அங்கே போலீஸ் ஸ்டேஷன் தான் வரும், வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷன் வரும், அதில் நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க, யாரும் அதில் மாட்டிக்கிட்டு திணற வேண்டிய சூழ்நிலை இருக்குங்கிறதுல எடப்பாடியை ஸ்கிப் பண்ணுறாருன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணதில் நான் தப்புன்னு கூட சொல்ல மாட்டேன். பட் ஈரோடு கிழக்கு உங்களுக்கு நல்ல களம்ங்கிறத நான் சொன்னேன். மக்களவைத் தேர்தலில் வாங்கன்னு நான் ஒரு விஸ்வகர்ம சமுதாயத்தை சேர்ந்தவரை பொதுச் செயலாளராக போட்டதை சமூக நீதி பார்வையில் நான் இன்னைக்கும் வரவேற்கேன், என்னைக்கும் வரவேற்பேன். அது மட்டும் இல்லை, அவர் விஜய்க்கு ஒரு ப்ளஸ்ஸும் கூட. அவர் தான் விஜய்க்கும் அந்த கேடர்ஸுக்கு இடையில மிடில் மேனாக இருந்து அவர் தான் ஒரு அந்த ஒர்க்கை பண்றாரு. விஜய் அதுக்கு நேரம் செலவழிக்கிறது இல்லை. ஸோ அவர்கிட்டே நாம் அதை சொன்னோம் நிற்கலாங்கிறது, அவங்க நிற்கல. அப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூற்றி பத்து நாலு தொகுதி அவங்க போட்டுக்கிட மாட்டாங்க. போடக்கூடிய எண்ணம் இல்லை, போடக்கூடிய எந்த உழைப்போ எந்த முயற்சியோ அவங்கள்ட்ட கிடையாது. நான் சொல்றது உண்மைங்கிறது அவங்களோட மாவட்ட நிர்வாகிகள் அவங்களுக்கெல்லாம் தெரியும், வெளியே பத்திரிகையாளர்களுக்கு தெரியாதுன்னு காதில் பூ சுத்தக்கூடிய வேலையை அவங்க தெளிவாக செய்யிட்டு இருக்காங்க. இந்த போஸ்டர் கூட இவங்களா மேல இருந்து செட் பண்ணி அடித்த ஒரு போஸ்டர் தான். மதுரைக்குள்ள அந்த போஸ்டர் செட் பண்ணி அடிக்கிறது வழக்கமாட்டும் வாடிக்கையாட்டும் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த இது எதுவுமே கேள்வி எழாதுங்கிறதா என்னோட கணிப்பு. காரணம், நீங்க சர்க்கார் படத்துல இலவசத்தை ஏற்று எல்லாத்தையும் போட்டு உடைப்பாரு. சர்க்கார் படத்துல இலவசத்தை ஏற்று உடைச்சி படம் நல்லா இருந்தது. நான் மூணு தடவை பார்த்தேன் அந்த படம். விஜய் ஸ்டைலிஷா பிரமாதமா நடிச்சிருந்தாரு அந்த படம். அந்த ரோலுக்கு ஒரு ஃபாரின்ல இருந்து வர்றது அதுல அருமை. அந்த படத்துல இலவசத்தை போட்டு உடைக்கிறாரு மனுஷர். ஆனா இங்க வந்து இலவசத்துக்கு ஆதரவா பேசுறாரு. அப்ப இலவசத்துக்கு ஆதரவா நீ பேசுறீங்க இங்க பேசுறீங்கன்னா உங்க நோக்கம் சுயநலமானது. இப்ப எடப்பாடி கூட அதிமுக கூட கூட்டணி போகணுங்கிற அந்த நோக்கத்துல நீங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அதிமுக பலகீனமா இருக்குது, அவங்களுக்கு கூட்டணி வாய்ப்பும் இல்லை. அதனால அவங்க வந்து பலம் நிரூபிக்காத நமக்கு வந்து சீட்டு தந்துருவாங்கன்னு நம்பி நீங்க பலம் நிரூபிக்கக்கூடிய முயற்சியிலும் கொஞ்சமும் ஈடுபடலை. பலம் நிரூபிக்காமலே எடப்பாடி சீட்டு தந்துருவீங்கன்னு நம்பி பேராசையில நீங்க வேலையை பண்ணீங்க. அதுல உள்ளுக்குள்ள என்ன நடந்து ஏது நடந்து நமக்கு தெரியல. எடப்பாடி வந்து தெளிவா பாஜக பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு எதிர்ப்பு, மாநில உரிமைக்கு எதிர்ப்பு, இங்க உள்ள வரியை வாங்கிட்டு தரதில்லைன்னா பாஜகவுக்கு எதிராக கடுமையாக களமாடிக்கிட்டு இருந்தவர். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கலைஞர் பாஜகவில் தான் தோத்தாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல அம்மா பாஜக கூட நாலுல கூட்டணி போன நாள்லாம் தோத்தாங்க. இருபத்தி ஒண்ணுல நான் பாஜகவெல்லாம் தோத்தேன்னு சொன்னவர் ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்கு பாஜக விட்டா வேற வழி இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாரு. காரணம், நூற்றுக்கு நூறு தமிழ்நாட்டில் நியாய உணர்வு கொண்ட நடுநிலையான அத்தனை பேர்களையும் அரசியல் தலைவர்கள், முதல்வர், எதிர்கட்சி தலைவர் மற்றும் நியாய உணர்வு கொண்ட அனைவரிடமும் நான் முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் பண்டாரி இவர் பாரத் பதக் டீம், குஜராத் டீம், இவங்க எல்லாரும் மூலமா மோடியை மோடியை சீமான சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ண வச்சிருவாங்கிற ஒரு கருத்தை சொன்னேன். சீமான் அதுக்குள்ள ஒன்றும் ஈல்டாகி வரல. பட் இது நடந்துருங்கிற ஒரு கருத்தை நான் தமிழ் மண்ணில் ப்ளோட் பண்ணினேன். அது ப்ளோட் பண்ணதும் சசிகலா விஷயத்துல மோடியோட வீட்டோ பவர்ல ravindran duraisamy சாதிச்ச மாதிரி இதுலயும் சாதிச்சிருவான்னு யார் பயந்தாங்களோ இல்லையோ, எடப்பாடி பழனிசாமி பயந்துட்டாரு. இதுல ஜேவிசி ஸ்ரீராம், நான் மோடியை பற்றி மோடி தான் சீமான் சொன்னா ஜேவி ஸ்ரீராம் நத்திங், என் நண்பர் மதிப்புக்குரிய, அது வேற. இந்த முடிவெடுக்கிறதுல நத்திங், முடிவெடுக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். அவர் மனசுல பதறிட்டாரு, கிளி ஆயிட்டாரு, ரேட்டில்ட் ஆயிட்டாரு. எடப்பு ஜேவி ஸ்ரீராமா பாண்டே இதுல மேட்டர் இல்லை, அவங்க நண்பர்கள், அது வேற. பட் எடப்பாடி பழனிசாமி அதுல பதறிட்டார், ravindran duraisamy செய்திருவான், இப்படி செய்தா நம்ம வந்து சவுத்துல மூணாவது போயிருவோம், வெஸ்ட்ல மூணாவது போயிருவோம், நார்த்ல மூணாவது போயிருவோம். ராமதாஸை பிடிச்சாதான் வன்னியர் பட்டம் நிற்க முடியும். அதுவும் ராமதாஸ் ஐம்பது சீட்டு அறுபது சீட்டு கேட்பாரு, பெரிய விலை கேட்பார், நம்மளால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு டக்குன்னு வந்து அவரு பாஜக கிட்டே வந்து நெருங்கி விழுந்துட்டார். இது உலகுக்கு காரணம் மோடியை மோடியை காட்டி மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரு, சசிகலாவை மோடி அடிப்பாருங்கிறத சொல்லி ஜெயித்தவன் அதே புள்ளியில ravindran duraisamy ஜெயித்துருவாங்கிற அச்சத்துல எடப்பாடி பழனிசாமி வந்துட்டாரு. அப்ப இது மோடிக்கு நான் செய்த பெரிய சாதனை. மோடிக்கு தெரியும், பிஎம்ஓக்கு தெரியும், அமித்ஷாவுக்கும் அது இப்போ புரியும், ஆடிட்டர் குருமூர்த்திக்கு தெரியும், அண்ணாமலைக்கு தெரியும். அண்ணாமலை இது நடந்திருக்கும். அண்ணாமலை கொஞ்சம் லேட்டா தான் இதை பிக்கப் பண்ணி எடுத்தார். ஃபர்ஸ்ட்ல அவர் தான் ப்ரொஜெக்ட் ஆகணும்னு நினைச்சாரு, தப்பு இல்லை, ஒவ்வொருத்தரும் நினைக்க தான் செய்வாங்க. லேட்டா தான் எடப்பாடிக்கு பதிலாக சீமான ப்ரொஜெக்ட் பண்ணலாங்கிறத அண்ணாமலை எடுத்தார். அண்ணாமலை இதை எடுத்ததும் டெல்லியில கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சதும் நான் எங்க லாபி மூலமா பண்றதும் அதுவும் நடக்கும். எடப்பாடி பதறிட்டு இங்க வந்துட்டாரு. அப்ப இந்த அரசியலே எனக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் நடக்கக்கூடிய ஒரு போர் தான். ஒரு ஒரு வகையில் ஆயிரக்கணக்கானவர் கலந்து கூடிய அரசியல், யாரும் நம்மளை மிகப்படுத்தி முன்னிலைப்படுத்தி சொல்ல முடியாது. நம்மவும் டெசிசிவ் ரோல் பண்றோம், நம்ம அறிவு திறமை ஆற்றல்ல பண்றோம். அவர் கூலிக்கு மாரடிக்கிறவர் john arokiasamy. விஜய்கிட்ட கூலிக்கு மாரடிக்கக்கூடிய தன்மையில john arokiasamy என்ன பண்ணாருன்னா, டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு ஒரு ஃப்ராடு நியூஸ், பொய் நியூஸ் எல்லாம் இதே மாதிரி டப்பா ஃப்ராடுகள் தான். அவ்வளவு மோசடி டகால்ட்டி குமுத ரிப்போர்ட்ல போட்டாரு. உடனே நான் சொன்னேன், எதுக்கு பலம் நிரூபிக்காத விஜய் கிட்ட சீமான் சபார்டினேட்டா வரணும், அது தேவையில்லை சீமானுக்கு. சீமான் பலம் நிரூபிச்சவர், விஜய்க்கு பலம் என்னன்னே தெரியாது. அவர் வந்து ஜெயலலிதா அவரை வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு நிரூபிச்சிருக்காங்க. இதே சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விஜயெல்லாம் ஒரு ஆளே ஆளே இல்லைன்னு சொல்லி ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்கை எடுத்திருக்கிறாரு. பட் இருபத்தி நாலுல மைக் படம் போட்டதை சீமான் வரவேற்றாருங்கிறதும் நூற்றுக்கு நூறு மணி மறுக்கல்ல மறைக்கல உண்மை. பட் இருபத்தி ஒண்ணுல விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லை, நத்திங் போ புண்ணாக்கேன்னு சொல்லி தான் அந்த ஆறு புள்ளி எட்டு எடுத்தார். பார்த்தாலே தெரியும்.